நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
தொடர் மழை மற்றும் புழல் ஏரியில் இருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர் அளவு அதிகரித்ததால் சென்னை மணலியை அடுத்த சடையாங்குப்பத்தை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. சடையாங்குப்பத்திற்கு மணலியில் இருந்து செல்ல உள்ள ஒரே ஒரு பாதையிலும் வெள்ளம் பாய்ந்து செல்வதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று நாட்களாக மின்சாரமும் இல்லாமல் அத்தியாவசிய பொருட்களும் இல்லாமல் அவதிப்பட்டு வருவதாக அங்குள்ளவர்கள் கூறியுள்ளனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.